Friends, இப்போ நான் எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கேன். என்னடா எல்லாம் நடந்து போயிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? பங்குனி உத்திரங்க திருவிழா எங்கள் ஊரில். இந்தமாரி பந்தல் போட்டு சாப்பாடு நெடுக்க போடுவாங்க. இங்கேருந்து கோயில் வரைக்கும். இப்படி எங்கள் வீட்டிலேருந்து கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். நெடுக்க சாப்பாடு, மோர், தர்பூசணி, ஜூஸு எல்லாம் தருவாங்க. நெடுக்க நாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாம். இதை பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. என்றைக்குமே நெய்வேலியில் இவ்வளோ கூட்டம் இருக்காது. இந்த மாதிரி வருஷத்தில் ஒரு நாள் பங்குனி உத்திரம் வரும் பார்த்தீங்களா, அன்றைக்கி தான் நெய்வேலியே ஜே ஜேன்னு கூட்டமாக இருக்குங்க. இந்த கோவிலேருந்து தான் காவடி எடுத்துகிட்டு அந்த வேலுடையாம்பட்டு கோவிலுக்கு போவாங்க. காலைல 4 மணிக்கு 5 மணிக்கோ காவடி எடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி வந்து 9:30. அதுக்குள்ளே கோவிலுக்கு போயிட்டு காவடி எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்னே காவடி வந்துருச்சுங்க. இங்கேருந்து தான் எடுத்துட்டு போவாங்க காவடி. இப்போ நம்ம சிபிஎஸ் கிட்டே போயிட்டு இருக்கோம். என்னடா இங்கே ரஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இங்கே வெஜ் பிரியாணி போட்டுன்னு இருக்காங்க. அதான் இவ்வளோ கூட்டமாக இருக்குது, டிராஃபிக்காக இருக்குது. இதுதாங்க சிபிஎஸ் பஸ் ஸ்டாண்டு, நெய்வேலியோட பஸ் ஸ்டாண்டு தான், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன கிரவுண்டுங்க. இந்த கிரவுண்டில் தான் நிறையா பந்தல் போட்டு சாப்பாடு அன்னதானம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. நானும் அப்படியே வந்தேன். ஃபஸ்ட் இது அப்படியே வாங்கி வெஜ்ஜு பிரியாணி, சாம்பார் சோறு, தயிர் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வேலுடையாம்பட்டு கோவில்கிட்ட வந்துட்டோம். இதுதாங்க வேலுடையாம்பட்டு கோவில். வருஷத்தில் ஒரு நாள் சிறப்பாக இருக்குங்க இந்த ஏரியா. கோவிலும் சூப்பராக இருக்குங்க. முருகர். இதுதாங்க என்ட்ரன்ஸு. முருகர் மயில் பார்த்தீங்களா? டங்கு ஸ்லிப் ஆகுது, கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ தான் போயிட்டு இருக்கோம். கோயில் கிட்ட வந்தாச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை கிளாஸ் ஏரியா. இதெல்லாம் ஜிஎம் வீடு, டிஜிஎம் வீடுங்க. இதில் 3 பெட்ரூம் வீடு, உள்ளார படிக்கட்டு வச்சு சூப்பராக இருக்கும் ஏரியா. இப்போ கோயில்கிட்ட தான் வந்துட்டோம். வந்து பார்க் பண்ணியாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ், கோயிலோட என்ட்ரன்ஸு. இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க, முன்னாடி இல்லை, இப்போது கட்டியிருக்காங்க. நானே ரொம்ப நாள் கழிச்சு வரேன் கோயிலுக்கு. இந்த ஏரியாவுக்கு நான் சென்னையில் இருந்தேன்னா அதனால் வர முடியல. பாருங்க குழந்தை எவ்வளோ அழகாக பார்க்குது. இதுதாங்க கோவில். கோவிலுக்கு வந்துட்டோம். இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குங்க. சும்மா நாளில் தான் இந்த சைடை வரமாட்டோம். முக்கால்வாசி பேர் யாரும் வரமாட்டாங்க. இந்தமாரி பங்குனி உத்திரம் வருஷத்தில் ஒரு நாள் வருது பார்த்தீங்களா, அப்போ தாங்க ஜே ஜேன்னு இருக்கும் நெய்வேலியே. ஃபுல்லாக கூட்டமாக ரஷ்ஷாக. அந்த கோவிலே ஜே சூப்பராக இருக்குங்க ஏரியா. எங்கள் ஏரியா தேர் நைட்டு தேர் இழுத்துட்டு இப்போது படைக்கிறாங்க. இதுதாங்க கோயிலோட என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம கோயில் உள்ளே போகிறோம். இதாங்க வந்தாச்சா பார்த்தீங்களா, வேல் பார்த்தீங்களா. இதுக்குள்ளே மூலஸ்தானம் போக முடியாது, அங்கே வீடியோ எடுக்க முடியாதுங்க. அதனால் இதுதான் லாஸ்ட்டு. சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. இதுதாங்க காவடி. நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 2-3 ஏரியாலேருந்து காவடி எடுத்துகிட்டு வந்து சாமியை பார்த்துட்டு போவாங்க. இது எந்த ஏரியான்னு தெரில. இப்போ நானும் எங்கள் அம்மாவும் அப்படியே ஒரு கோயிலை சுற்றி வரோம். அம்மாவால் நடக்க முடியல பாருங்கள், தாங்கி தாங்கி நடக்கிறாங்க. அவங்க எவ்வளோ தூரம் நடப்பாங்க, அவங்களால முடியாதவங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதான் கோயிலோட பேக் சைடுங்க. அங்கே மண்மூடு தெரியுதா? இப்போ அங்கேருந்து ஒரு காவடி வருது. இந்த மரம்லாம் எத்தனை வருஷம் மரம் தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்சு 33 வருஷம் ஆகுதுங்க இந்த மரம்லாம். இதாங்க கோயிலோட பேக் சைடு. காவடி ஒன்று வருதுங்க. வாங்க காவடியை பார்க்கலாம். பால்குடம் எத்தனை வராங்க. இது எங்கேருந்து வருதுன்னு தெரியல, எந்த கிராமம்னு.
பாருங்கள், எல்லோரும் சின்னவன் காவடி எடுத்துக்கின்னு பால் குடம் எடுத்துக்கின்னு எல்லாம் வராங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு காவடி கோயிலை சுற்றி வந்தோமா, வந்தோடனே சாப்பாடு போடுறாங்க பார்த்தீங்களா, டேபிள்லாம் போட்டு. இதுதான் ஸ்டேஜு. இந்த ஏரி தாங்க தெப்பக்குளம் விடுவாங்க, அதில் முடிஞ்சிடும். இந்த மரம் ஞாபகம் இருக்குங்களா? அப்பா படத்தில் இந்த சீன் வரும் பாருங்கள், தம்பி ராமையா வந்து பசங்களை திட்டுவாங்க பார்த்தீங்களா. இதுதாங்க அந்த ஸ்பாட்டு. இந்த இடத்துல தான் வச்சு ஷூட்டிங் எடுத்தாங்க. இங்கே தான் வச்சு அந்த பசங்களை திட்டுவார் தம்பி ராமையா அண்ணன். நான் அப்படியே இந்த விளாண்டு ரொம்ப நாள் ஆச்சு, விளாண்டாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த சைடு ஒரு பக்கம் பாருங்கள், டேபிள் போட்டு சாப்பாடு வடை பாயசத்தோடு போடுறாங்க பார்த்தீங்களா. இதுதாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.